இன்னைக்கு அவனுங்க எப்பேற்பட்ட சப்ளையரா இருந்தாலும் அவனுங்களை நான் உரத்துல நாஸ்தி பண்ணிடுறேன் பாரு. வணக்கம்ப்பா. எவன்டா அவன் சப்ளையருங்க? எவன் சப்ளையருங்க?
Yes, I am.
You நீதானா அந்த குயில்?
Yeah.
தலையை நல்லா வாரி இருக்க, என்ன இருக்க?
என்ன இருக்கா? யோ, உன்னை பத்தி ஏற்கனவே சைக்கிள் ஸ்டாண்ட்ல கேள்விப்பட்டிருக்க. யாருக்கு சப்ளை பண்ணாலும் பண்ணுவனே ஒழிய, ஆனா உனக்கு பண்ணவே மாட்டேன்.
ஏன் ஐயா?
யோ, பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், நீ என்ன மிரட்டுற?
நான் ஒரு இந்திய நாட்டினுடைய பிரஜை. கூப்பிடியா உன் முதலாளிய?
என்னன்னு என்கிட்ட சொல்லியா?
உன் பிரச்சனை பெருசா போச்சுயா. என்னையா சத்தம், கல்லாவில உட்காரவே விட மாட்டேங்கிற.
அது வந்து
யோ முதலாளி, ஆஃப்டர் ஆல் உன் கல்ல வேலை செய்யற கம்நாட்டி கைது இது எனக்கு சப்ளை பண்ண மாட்டேந்தியா?
என்னய்யா கண்ணா, கோச்சுக்காத கண்ணா, ஏயா சப்பளை பண்ண மாட்டேங்கிற?
யோ, இத படி முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, வேண்டாம். யோ, சப்ளை பண்ண முடியும்.
நைனா, நைனா, நீ குந்து நைனா, நீ குந்து சப்பளை பண்ணியா?
என்ன இருக்கு?
இட்லி வடை பொங்கல் சாதா தோசை நெய் தோசை ஊத்தாப்பம்
வெங்காய பஜ்ஜி இருக்கா?
இருக்க.
அதை ஏன்டா முதல்ல என்கிட்ட சொல்லல நீ?
மறந்துட்டியா?
ஏன்டா மறந்த?
யோ, மறந்துட்டியா?
வேணும்னா மறந்துட்ட. எங்க நான் அதை சாப்பிட்டுட்டு இளையராஜா மாதிரி பெரிய நடிகர் ஆயிடுவேன்னு பொறாமையில நீ சொல்லல.
இதுக்கு தான் நான் உனக்கு சப்ளை பண்ணவே முடியாதுன்னு சொன்னேன்.
டேய் பேல்புரி தலையா, அடுத்த தடவை நான் வரும்போது இதே பேண்ட் சட்டையை நீ மாட்டிக்கிட்டு இருந்த காலிங் பெல்ல மாட்டி விட்டுருவேன். எங்க மாட்டுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒரு பிளேட் வெங்காய பஜ்ஜி சீக்கிரம் குடியா.
காட்டையா காட்டுற, இப்ப நான் காட்டுறேன் பாரு. ஐயோ
ஐயோ, என்னய்யா சத்தம்?
முதலாளி, வெங்காய பஜ்ஜி கேட்டா வெறும் பஜ்ஜி எடுத்துட்டு வந்து வைக்கிறான் முதலாளி, வெங்காயம் இல்ல.
முதலாளி, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
அறிவு இருக்காயா உனக்கு? வெங்காய பச்சியில வெங்காயம் இல்ல அப்படின்னு கேக்குறான், இது நியாயம் தானே?
அதானே
என்ன அதானே முதலாளி, இன்னைக்கு வந்து வெங்காய பஜ்ஜி கேட்டான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க வெங்காயம்னு கேட்டான். நாளைக்கு வந்து மைசூர் போண்டா கேட்பான், பிச்சு பார்த்துட்டு அதுல எங்க மைசூர்னு கேட்பான். அவ்வளவு பெரிய போண்டாவை நம்மளால சுட முடியுமா முதலாளி?
இவனுங்களுக்கு நம்மளை பத்தி தெரிஞ்சு போச்சு. போங்கடா நீங்களும் உங்க ஹோட்டலும் உங்க பஜ்ஜியும் சொஜ்ஜியும் உப்பு. ஏண்டா முன்சாமி, சவாரி கிவாரி வந்தாடா? இங்க எவனும் வரமாட்டானுங்க, நான் கிளம்புறேன்.
டேய், உன்னை தாண்டா.
அது எவன்டா அவன் புச்சா நம்ம ஸ்டாண்டுக்கு வந்து என்னவோ காடை காமிக்கிறானா? டேய் முன்சாமி, மச்சி கட்டி எந்திரிக்கடா.
யாருன்னு தெரியுதா?
ஓய் ராஷ, பேரிக்கால இருந்து எப்ப வந்தா?
பேரிக்காவா? அமெரிக்காடா.
எனக்கு பேரிக்கா பேரிக்கானே வருதுப்பா. இந்த கார் உந்தா?
எந்ததான்?
சொக்கா படா ஷோக்காகிறப்பா.
இது எந்ததாண்டா? ஆமா, என்ன ரிக்ஷா விட்டுட்டு இருக்க?
நீ ஒழுங்கா பச்சை அமெரிக்கா போன, நான் புளிங்க அடிச்சு அடிச்சு கட்சியில ரிக்ஷா ஓட்டுனுக்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வண்டியில ஏறு.
இந்த வண்டி இல்லையா?
ஆமா.
இரு, இனிமே இது எதுக்கு? டேய் சேதுபதி என்னமா கொடுத்தான்னு வச்சுக்கடா. உக்காரு உக்காரு. என்னப்பா குளிருது?
எங்க அப்பா என்ன ரொம்ப நேசிச்சாரு. அவர் படிக்கல, நானாவது நல்லா படிக்கணுங்கிறதுக்காக என்னை அமெரிக்கால படிக்க வச்சாரு. அவர் குடிப்பாரு, ஆனா தண்ணி போட்டு கீழே விடுற அளவுக்கு அவர் குடிகாரம் இல்லை. ஒருவேளை இது கொலையா இருக்குமோன்னு ஐயர் சொன்ன உடனே என்னோட சந்தேகம் பலமாயிடுச்சு. நான் இப்போ ராஜா வாங்க போனா சில உண்மைகளை கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால நீ என்ன மாதிரி ராஜாவா அங்கே போற.
உன்ன மாதிரி நானா கண்டுபிடிச்சிட்டானுங்கண்ணா?
அவங்க என்ன பார்த்ததே இல்லை. நீ ராஜா சொன்னா அவங்க நம்புவாங்க. கவலையப்படாத, நீ என்ன மாதிரி நடிக்கணும், அவ்வளவுதான்.
ஐயோ, நான் தெருக்கூத்துல திரௌபதி வேஷம் தான் போட்டுக்கிறேன். உன் அமெரிக்க படிப்பு, உன் ஸ்டைல் இங்கிலீஷ்ல நமக்கு வராதுப்பா.
அதை பத்தி ஒன்னும் கவலைப்படாத. அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. நான் 4 வார்த்தை இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறேன், அது சும்மா அடிச்சு விடு.
சொல் தந்துறியா? அப்ப சரி.
ஓகே.
என்ன கெட்ட வார்த்தையில பேசுற?
ஐயோ, இங்கிலீஷ்ல ஓகேனா சரின்னு அர்த்தம்.
அப்படியா? ஓகே. நீ எப்ப வர்ற?
நீ அங்க போன உடனே 4 நாள் கழிச்சு நான் வேலைக்காரனா அங்க வர்றேன். நீ எனக்கு வேலை கொடுக்குற, நான் உன் கூட சேர்ந்து எல்லா உண்மையும் வெளியே எடுக்கிறேன்.
அக்கா, புதுசா வர போற பையன் இந்த எஸ்டேட் பக்கமே வந்ததில்ல.
சொல்லு.
அவனுக்கு இந்த எஸ்டேட்டை பத்தின விவகாரம் ஒண்ணுமே தெரியாது. அவனுக்கு ஏதாவது ஐச வச்சு நம்ம கைக்குள்ள போட்டுப்போம்.
அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? இன்னும் ஐஸ் வைக்கிறியாமே? என் பேச்ச மீறுவானா? மீறினா பெரியவருக்கு பாலை தெளிச்ச மாதிரி பயலுக்கு தெளிச்சிட வேண்டியதான் பாலை. கார் வருது, நீ போய் ஆராத்துக்கு ரெடி பண்ணு. பயல ஒரு அமுக்கு அமுக்குவோம். வா மாப்பிள, மாப்பிள வாங்க. அந்த பக்கம் பறக்காதீங்க, இப்படி வாங்க. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க. அப்பா நம்மள அனாதை விட்டுட்டு போயிட்டாரு.
பூட்டாரா?
போட்டாருப்பா.
நாயிர பூட்டாராவ?
செத்தது அவங்க அப்பா இல்ல தம்பி, உங்க அப்பா.
அப்படியா? இந்த கேப் மாதிரி பசங்களை நான் பாத்துக்கிறேன். Nonsense of the stupid of the idiot English.
Yes.
அமெரிக்கால செத்தா இந்த மாதிரி அழ மாட்டாங்கோ. ஸ்டாப்.
என்ன மாமா சைக்கிள் ஆக்ஷன் மாதிரி இருக்கு.
ஸ்டூபிட்.
காரியத்தை கடத்துற போல இருக்கு. அக்கா ரெடியா சொல்லுப்போ.
ரொம்ப காடை காட்டுறானே, யாரு இவன்?
இவர்தான் மாமா.
மாமா.
மாப்பிள மாப்பிள வாங்க, உள்ள போலாமா?
மாமா, நீ அமெரிக்கன் பழமொழி ஒண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க மாப்பிள.
Jack and Jill went up the hill to fetch a pail of water.
ஒரு பையன் நாட்டுல எப்படி இங்கிலீஷ் பேசுறதுல. வாங்க, உங்க வாய்க்கு திருஷ்டி சுத்தி போட சொல்றேன். வாங்க. களி களி,
நல்லா சோக்காகுதே. யாரா இருக்கும் இந்த சவாரி?
அது உங்க சித்திப்பா.
சித்தியா?
அது நாக்கெல்லாம் வைக்கிறது இல்ல.
அப்ப திங்கிறது இல்லையா?
இது ஆரத்தி.
நோ, ஆரத்தில அமெரிக்காவுல வைக்கிறது இல்ல.
ஆரம்பமே இப்படி இருக்கே.
தம்பி, அதான் ராஜாவோட அப்பா போட்டோ, பார்த்து அழுது வச்சுக்க. அப்பதான் அந்த பசங்க நம்புவானுங்க.
அசத்திடுறேன். நைனா பூட்டியா நைனா, இந்த சவாரி புள்ளைய தனியா விட்டுட்டு உனக்கு எப்படி நைனா பட்டிய போட மனசு வந்தது?
மாமா பாவம் எப்படி அழறான் பாருங்க.
அவனுக்கு மட்டும் தான் அழ தெரியுமா? நான் அழுத அவனை அமுக்குறேன் பார். நைனா, ஓ அது அவனுக்கா? மாமா மாமா மாப்பிள, பாஷை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இருக்க.
ஓகே நைனா, ஓகே. டாடிய பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
அது சரி, அது சரி.
மாமா, உனக்கு இன்னொரு அமெரிக்கன் பழமொழி தெரியுமா?
அள்ளி விடு.
Ding dong bell, pussy's in the well.
டிங் அவெல்லோ ஜொல்லோ, வாப்பா போலாம். வா வா வா, அழாத நைனா.
உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டேன்.
அழாத தம்பி.
கொஞ்சம் கண்ணை தொடங்க.
இனிமே இந்த எஸ்டேட் எல்லாம் நீ தானே கவனிக்கணும்.
கவனிக்கிறேன், உங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்கு தானே நான் அனுப்பிச்சுக்கிறாரு கடவுள.
யாரு? அமெரிக்கா கடவுளா? அது சரி, வாங்க நம்ம ஆபீஸ் போய் கணக்கு வழக்கெல்லாம் பாப்போம்.
Nonsense of the stupid of the idiot. வந்தது வராதமா கணக்கு வழக்கு. காத்தவராயா, போய் 4 மசாலாவோட ஒரு கப் சைனா டீ வாங்கினு வா. அம்மாடியா, மத்தியானத்துக்கு 4 பரோட்டா வறுத்த கறி சால்னா. ராத்திரி விஷயத்த அப்புறம் சொல்றேன். எனக்கு ஒரே தூக்கமா வருது. என்னையா இது இங்க அசிங்கமா சோஃபா கீப்பாலாம் போட்டு வச்சுக்கிறீங்க? பெஞ்ச் எங்க?
தம்பி, பெஞ்செல்லாம் மேல போட்டு வச்சிருக்க, அங்க வாங்க போகலாம்.
பெஞ்சு கொஞ்சம் பெருசா இருக்குமா?
எதுக்கு?
நான் சில நேரங்களில் பல்ட்டி அடிப்பேன், அதுக்கு தான்.
நல்லா அடி.
சரி வாங்க மேல போகலாம்.
பல்ட்டிங்கிறான் ரிச்சாங்கிறான், ஒண்ணுமே புரியல.
நீ சும்மா இருடா, காரியத்தை கெடுத்துற போல இருக்க. அமெரிக்கா பையன்டா. ஐயா வாயா, பின்னாடியே ஓடிட்டு இருக்கிய.
வந்துட்டுங்க.
என்னை பத்தி கொஞ்சம் சொல்லி வை.
ஆ சரிங்க.
இது என்னடா இது, வீட்டு உள்ளே செடி வளர்க்குறானுங்க.
ஏன் தம்பி வந்து?
என்ன ஐரா, என்னவா உன்னை கூப்பிட்டு காதை கச்சானே?
அதுவா தம்பி, அந்த பயலை பத்தி உன்கிட்ட புகழ்ந்து சொல்லி வைக்கணுமா?
பேமானி அப்படியா சொன்னா? அப்பால
அப்புறம் தம்பி, என் பொண்ணு கல்யாணத்துக்கு 25,000 ரூபாய் கேட்டிருந்தேன், அதை 30 தரேன்னு சொல்லிட்டான்.
25,000 கேட்டா 30,000 தரணும்னா எவன் வீட்டு பணத்தை எவன் கொடுக்கறது?
அதானே.
ஏன் ஐரா, இதுக்கு முன்னாடி எவ்வளவு பணத்தை இந்த மாதிரி தனியா செலவழிச்சிருப்பானுங்க.
ஐயோ, அது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு.
இவனுங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும். உடம்பெல்லாம் துடிக்குது, ஆனா தனியா பண்றதுக்கு பயமாகுது. ராஜசேகர் எப்ப வரானோ எப்படி வரானோ.
யாரு பண்ணி?
நீங்க?
நான் இந்த வீட்டு எஜமானி அம்மா.
யார பார்க்கணும்?
இங்க ஆதி மூலம்னு.
நான் தான் ஆதி மூலம். என்ன விஷயம்?
என் பேர் சேது, நான் மட்ராஸ்லேருந்து வர்றேன். சுவாமிநாத ஐயர் என்ன அமிச்சாங்க.
அடே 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 அடே, ஒத்து ஒத்து. ஐயர் நினைச்சாரா அப்படி நம்ம ஆளு.
இந்த லெட்டர் கொடுக்க சொன்னாங்க.
என்ன எழுதியிருக்காரு தெரியலையே. அன்புள்ள ஆதி மூலம் இந்த கடிதம் கொண்டு வரும் சேது எனக்கு வேண்டிய பையன், சரியான ஆள். ராஜதந்திரி நம் திட்டத்திற்கு மிகவும் உதவியாக இருப்பான். உபயோகப்படுத்திக் கொள்ளவும் இப்படிக்கு சாமிநாத நாயர். ஐயரா? என்ன நடக்க போதோ?
என்னது இது?
இந்த தம்பி கொண்டாந்தது.
எந்த தம்பி? ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்.
ஆஹா, எவ்வளவு நல்லா பாடுறாரு பாரு.
என்ன விளையாட்டுது?
இது வந்து
இங்கிலீஷா தமிழா உருதா?
Tamil.
Nonsense of the stupid of the idiot. நீ எப்படி?
அப்பாடா, தம்பிய வேலைக்கு வச்சுக்க சொல்லி ஐயர் எழுதியிருக்காரு.
என்ன வேலைக்கு வந்துக்கிறியா?
ஆமா முதலாளி.
அதான் இங்க ஏற்கனவே தண்ட சோறு பசங்க அமைக்க அமைக்க துண்ணுக்கிறானுங்களே. எங்க அந்த இன்னொருத்தன் காத்தவராயன்?
கோயிலுக்கு போயிருக்கான்.
பிரசாதத்துக்கு வேற கோயிலுக்கு போய்க்கிறான். உனக்கு என்ன வேலை தெரியும்?
இந்த கணக்கு வழக்கு எல்லாம் தெரியும் முதலாளி.
அதான் கணக்கு வாய்க்கு கேக்கு மேக்கு பாக்கிறதுக்கு இவங்கிறானே. உனக்கு சைக்கிள் ரிக்ஷா ஓட்ட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
மசாலா வடை சுட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
அதான் மசாலோட சுட தண்ணின்னு சொல்லிட்டாரு.
அதான் ரிக்ஷா ஓட்ட தெரியும் சொல்றாரு.
Shut up. காட்ட காட்ட தெரியுமா?
தெரியும் முதலாளி.
காட்டு. You are disappointed.
புரியல முதலாளி.
இது அமெரிக்கன் இங்கிலீஷ். உன்னை நான் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். இனிமே என்ன டவுட் கேட்காத. மாசம் 10,000 சம்பளம், 20 நாள் லீவு. ஓகே?
ஓகே.
பார் பறக்கிறான் பார்.
நட்சத்திர பங்காலா இது, நட்சத்திர பங்காலா.
அவன் கிடக்குறான் லூசு பைய, குறை மாசத்துல பிறந்தவன். நீ நம்ம காலனில தங்கிக்க, எனக்கு எப்பப்ப வேலை செய்யணுமோ அப்பப்ப செஞ்சு கொடுத்து.
கூப்பிட்டீங்களா அண்ணே?
சின்ராசு, என்ன சின்ராசு காலையில பாட்டு, கையில வாழைப்ப தாறு வேற, ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
பிறந்த நாள் அன்னைக்கே வெறுக்கையில போறாங்களா? அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
ஏய் வா
அண்ணே.
சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்ட. ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு,
ஓ பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல அண்ணே, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு.
அண்ணே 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 எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே.
ஏய் இந்தடா உனக்கு.
நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டாந்த பழம் அண்ணே.
சின்ராசு, இந்தா அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு, இப்படியே போட நல்லா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி போனோம்?
எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு. என்னடி சிரிக்கிறீங்க? செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி. என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்லா பழுத்த வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்தவங்க எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு 4 அறை கொடுக்க வேண்டியதானே?
அவங்க 4-5 பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா?
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டியதானே?
இந்த சீவை வெட்டு துண்டல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா, நீங்கதான்.
நான் தானே? யார் பயந்தாங்களே? நேற்று ராத்திரி 12-13 மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ,
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னே தெரியல. இந்த தார் வச்சு.
Thanks.
என்னது என்னது என்னது?
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா போயிடலாம். எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுங்க. என்ன மாதிரி வேலை செய்யுங்கய்யா. சும்மா சோளக்களி சாப்பிட்டுக்கிட்டு ஊர்க்கதை பேசுறது இல்ல.
யோ 503, உன்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்கு.
பொண்ணா? லக்ஷ்மி என் வருங்கால மனைவின்னு சொல்லியா? நான் சொன்னேன் இல்ல, என் லக்ஷ்மி எங்க இருந்தாலும் என்ன தேடி வந்துடுவான்னு. உலகம் பிறந்தது எனக்காக.
இவர்தாங்க. என்னங்க?
என்னங்க என்னைய கூப்பிட்டீங்க?
ஆமாங்க.
யார் வேணுங்க? யாராவது கூப்பிட்டுப்பா?
என்னங்க இது, நான் யாருன்னு தெரியலையா?
தெரியலங்க.
செங்கமலங்க.
செங்கமலமா?
போங்க நீங்க. இங்க பாருங்க, உங்களை பாக்குறதுக்காக தான் வக்கீல் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இவர்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுங்க, அவர் உங்களை ஜாமீன்ல எடுத்துருவாரு.
நான் உண்மையெல்லாம் சொல்லணுமா? என்ன ஜாமீன் கூப்பிட்டு போறீங்களா?
ஆமாங்க.
என்ன விளையாடுறீங்களா? நீங்க யாருன்னே தெரியாது, போங்க.
என்னங்க, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
என்ன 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 எனக்கு ஏதாவது ஆயிடுச்சா? என்ன விளையாடுறியா? யோ, யாரையா நீ? பைத்தியக்காரங்க கூட்டிட்டு வந்து கூட்டு போயா.
ஐயோ, நான் நிஜமாவே பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதாயா?
என்ன
நம்ம எப்படி எல்லாம் பழகணும். ஒரு நிமிஷம் இரு, இத பாரு, இப்ப நான் யாருன்னு தெரியுதா?
அவனுடைய ஆளா? என்ன செய்யறது? சமாளிக்கணும். எப்படி எல்லாம் பழகணும், எப்படி எல்லாம் பழகினாலும் தெரியாது.
என்ன
ஒண்ணும் இல்ல, நான் வர்றேன்.
என்னங்க, நீங்க ஊர்ல இல்லாத நேரத்துல அந்த சரசும் ஆதி எஸ்டேட்ல என்னென்ன பண்றாங்க தெரியுமா?
என்னங்க சரசுவாதியா யாருங்க அவங்க? அப்படியா? நான் வந்து பாத்துக்கிறேன், கவனிச்சுக்கிறேன். நான் வர்றேன்.
என்னங்க, என்ன மறந்துட மாட்டீங்களே?
என்னங்க? சத்தியமா மறக்க மாட்டேங்க, நான் வரட்டாங்க.
என்னங்க, என்ன கைவிட்டுட மாட்டீங்களே?
என்னங்க? சத்தியமா கைவிட மாட்டேங்க, நான் வரட்டாங்க.
என்னங்க, இனிமே நான் உங்களை எப்ப பார்க்க போறனோ?
என்னங்க?
கடைசியா ஒரு தடவை சிரிச்சீங்கன்னா அந்த சிரிச்ச முகத்தை பார்த்துக்கிட்டே போயிடுவேன்.
சிரிப்பு சிரிப்பு.
யார் இவங்க?
வேண்டியவங்க,
யார் இவங்க?
ரொம்ப வேண்டியவங்க.
என்னடா இதெல்லாம்? அத்த நீங்க சும்மா இருங்க. சொல்லுங்க, இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களே, யார் இவங்க?
சிரிச்சு பேச வேண்டியவங்க தான்.
என் மாமா கிட்ட சிரிச்சு பேசுற அளவுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
எனக்கா உரிமையா? பாத்துக்க.
போட்டோ வேணா உன் கையில இருக்கலாம், ஆனா மாமா என் மனசுக்குள்ள இருக்காரு. அத முதல்ல தெரிஞ்சுக்க.
தெரிஞ்சுக்க வேண்டியது நான் இல்ல, நீதான்.
பாண்டி கூட ஆடுறியா?
ஏன் சின்ராசு, உனக்கும் உன் மாமா மகளுக்கு 4 நாளையில கல்யாணம்னு சொன்னியே, உன் மாமா உனக்கு பொண்ணு தரலன்னா
என்ன பண்ணுவ?
உட்காருங்க சொல்றேன். என் மாமா பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்றானா? ஸ்டைல் கம்னிரு. என் மாமா சொன்ன தேதியில கேட்ட பணத்தை மூஞ்சில தூக்கி எறிவேன். எப்படின்னு கேள.
எப்படி?